பொய்யா நம்ம மீது குற்றம் சுமத்துகிறவர்களாக இருக்கலாம். அது எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் பிரியமானவர்களே, உங்களுக்காக ஆண்டவர் வழக்காடுவார், உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுக்கு நன்றாக தெரியும், ஞாயிற்றுக்கிழமையிலே நாம் லெந்து கால உபசரிப்புகளை உபவாசங்களை நாம் ஆசரிக்கிறதில்லை. ஆகவே நாம் எப்பொழுதும் போல ஒரு வார்த்தையை தியானிக்க இருக்கின்றோம். பிரியமானவர்களே, முப்பத்தி ஐந்தாவது சங்கீதத்தின் முதலாவது வசனத்திலே தாவீது ஜெபிக்கிறார், கர்த்தாவே, நீர் என் வழக்காளிகளோடே வழக்காடி என்னோடே யுத்தம் பண்ணுகிறவர்களோடு யுத்தம் பண்ணும். ரெண்டு காரியத்துக்காக ஜெபிக்கிறார். எனக்காக நீங்கள் வழக்காடுங்க ஆண்டவரே, எனக்காக யுத்தம் பண்ணுங்க அப்படி என்று சொல்லி. ஆனால் இந்த தாவீது செய்த இந்த ஜெபத்துக்கு ஆண்டவர் பாருங்க, தாவீதினிடத்திலேயே ஒரு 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 காரியத்தை குறித்து வழக்காடுகின்றார். உரியாவுக்காக கடவுள் வழக்காடுகின்றதை பார்க்க முடியும். யார் இந்த உரியா என்று பார்க்கும் பொழுது, பத்சேபாலின் கணவனாகிய உரியா. தாவீது பெத்சேபாலினிடத்திலே தவறாக நடந்து கொள்ளுகிறார். அதன் நிமித்தமாக அவள் கர்ப்பவதியாகின்றாள். இந்த செய்தி கேட்டதுமே தாவீதுக்கு கலங்கம் ஏற்பட்டு விடுமோ என்ற ஒரு பயம். ஆகவே உரியாவை புஷ் பண்ணுறார் அவர். நீ வந்து ஃபஸ்ட்டு சொல்கிறாரு, நீ போருக்கு போவேனா, நீ வீட்டில் போய் தங்குப்பா, நீ உன் ஒய்ஃபோட சந்தோஷமாக இரு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது அவள் கர்ப்பவதி ஆனால் கூட நம்ம நாம தப்பிச்சுக்கலாம் என்று சொல்லி அவர் ஒரு சிந்தனையை வைக்கிறார். ஆனாலும் உரியா சொல்கிறாரு, ராஜாவே, நீங்கள் இப்படி மற்றவங்கெல்லாம் போர்க்களத்தில் இருக்கும்போது நான் எப்படி வீட்டுக்கு போய் சந்தோஷமாக இருக்க முடியும், நான் இங்கேயே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. திரும்ப பார்க்கும்போது அவரிடத்துல பதார்த்தங்கள்லாம் கொடுத்து அனுப்புகிறாரு, போக மாட்டேன்றாரு. சரி, என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் தாவீது என்ன பண்ணுறாரு, வஞ்சகமாக ஈவு இரக்கம் இல்லாமல் ஒரு லெட்டரை கொடுத்து உரியாவுக்கிட்டே கொடுத்து, நீ போய் யோவாப் கிட்ட போய் கொடு. அந்த லெட்டரை போய் பார்த்தா யோவாப் படித்து பார்க்குறாரு, இந்த போர்க்களத்தில் தீவிரமாக போர் நடக்கும்போது உரியாவை ஃப்ரண்ட்டில் அனுப்பிச்சிரு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி அனுப்பப்பட்டு உரியா வந்து செத்து போகின்றான், மரித்து போகின்றான், அங்கே போர்க்களத்திலே மரணம் அடைகின்றான். பிரியமானவர்களே, அந்த இரத்த பழியின் நிமித்தமாக தாவீதுனால கோயில் ஆலயத்தை கூட கட்ட முடியல. அப்போ கர்த்தர் உரியாவுக்காக வழக்காடுகிறார். கர்த்தர் ஏன் உரியாவுக்காக வழக்காடுறார்னா, யாருமே இல்லாதவங்க, இன்னைக்கு உங்களுக்கு யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்காக ஆண்டவர் வழக்காடுவார். ஆனால் அது எதிர்த்து நிற்கிறவங்க ராஜாவாக இருக்கலாம், இல்லை பெரிய அவங்க அவங்களுடைய கனெக்ஷன்ஸ் எல்லாம் வேறு வேறு இடத்துல எல்லாம் இருக்கலாம், பெரிய பதவி வச்சிருக்கலாம், பெரிய பணம் வச்சிருக்கலாம். ஆனால் கர்த்தர் எளிமையானவர்களிடத்திலே கர்த்தர் அவங்களுக்காக வழக்காடுவார் முதல்ல. ரெண்டாவது, உரியா உண்மை உள்ளவனாக இருந்தான். அப்போது உண்மையுள்ள ஒரு காரியத்துக்காக நிச்சயமாக வழக்காடுவார். ஆண்டவரே, பொய்யா என் மேலே எல்லா கேஸும் போட்டுட்டாங்க ஆண்டவரே. இப்போது நான் கோர்ட்டு கேஸுன்னு சொல்கிறது வெறும் கோர்ட் கேஸ் மாத்திரம் இல்லைங்க. நம்முடைய வேலையில் இருக்கலாம், நம்ம குடும்பத்தில் இருக்கலாம், பொய்யா நம்ம மீது குற்றம் சுமத்துகிறவர்களாக இருக்கலாம். அது எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் பிரியமானவர்களே, உங்களுக்காக ஆண்டவர் வழக்காடுவார், உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஏன்னா உண்மை அவர் எங்கே இருக்கின்றதோ அதற்காக அவர் சார்ந்து ஆண்டவர் வழக்காடுகின்றார். மூன்றாவது, ரொம்ப தாழ்மை உள்ளவன், எல்லாம் தாழ்ந்து போகின்றான். தாழ்மையுள்ளவரிடம் தங்கும் கிருபை. அப்படி தாழ்மையுள்ளவனாக இருந்த காரணத்தினாலே உரியாவுக்காக கடவுள் வழக்காடுகின்றார். அப்போ நமக்கு ஏன் வழக்காட மாட்டார் பிரியமானவர்களே? ஆண்டவர் நிச்சயமா இந்த வழக்காடுகிறது என்பது நமக்காக பரிந்து பேசுவார், நமக்காக சாதகமாக பேசுவார். எனக்காக பேசுறதுக்கு யாருமே இல்லையே என்று நீங்கள் நினைக்கிறீங்க பாருங்க, என் மகனுக்காக பேசுறதுக்கு யாருமே இல்லையே, உண்மை அதுதானே என்று சொல்லி கலங்கி கொண்டு இருக்கும்போது யாரும் இல்லாத எளியவருக்காக கர்த்தர் வழக்காடி யுத்தம் பண்ணுவார். உண்மை இருக்கிற இடத்திலே கர்த்தர் நிச்சயமாக பொய்க்கு எதிராக வழக்காடி ஆண்டவர் யுத்தம் பண்ணுவார். மூன்றாவது, தாழ்மை உள்ளவர்களுக்காக ஆண்டவர் வழக்காடி யுத்தம் பண்ணுவார். தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்கள் நிலைமையை நன்றாய் அறிந்தவர், உண்மையை நன்றாய் அறிந்தவர், நாங்கள் தாழ்த்துகிறோம். எங்களுக்காக வழக்காடி எங்களுக்காக யுத்தம் பண்ணி ஜெயத்தை கொடுக்கும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.